அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாருங்கள், நாங்கள் கடற்கரைக்கு வந்திருக்கோம். நிந்தவூர் கடற்கரை என்ன, அதனால் பாருங்கள் எப்படி சீன்ஸ் எல்லாம் மாஷா அல்லாஹ் நல்லா அழகாக தான் இருக்கு. நான் பதினாலு நாங்கள் சமைச்சுக்கு வந்திருக்கேன் சாப்பிட்றது. பாருங்கள் எப்படி என்னோட மாஷா அல்லாஹ் சமைச்சுக்கு வந்திருக்கேன். அதில் சாப்பிட போகிறோம். பாருங்கள், அதை காட்டுறோம் பாருங்கள். என்ன இருக்கு எங்களோட சாப்பாடு, எங்களோட மருமகள் சமைச்சு தான் ஆ பாருங்கள் எப்படிங்க மாஷா அல்லாஹ். அது நல்ல காற்று அடிக்குது மாஷா அல்லாஹ். ஆ நான் கர்நாடக புரோண்டா சேர்ந்திருக்கோம் மாஷா அல்லாஹ். ஆ என்ன இருக்கு இல்லை பாருங்க, தோட்டத்தில் பார்த்தீங்களா மாஷா அல்லாஹ் எப்படி இருக்கீங்கண்ணா மாஷா அல்லாஹ். அழகான காற்று, கடும் வெயிலுக்குள்ள காற்று அந்த மாதிரி தான் இருக்குது மாஷா அல்லாஹ். பாருங்க, எங்களை சேர்ந்து காகம் வந்துருக்கீங்க. காகம் காகம் எங்களுக்கு கூட சாப்பிட வந்துருக்கீங்க பார்த்தீங்களா? நாங்கள் எனக்கு சாப்பாடு கொடுத்து தான். ஆ ஓ இப்போ பாருங்க எவ்வளோ பேர் நிற்காங்க. ஆ மாஷா அல்லாஹ். ஆ ஆ பார்த்தீங்களா? காக்கா காக்கா மை கொண்டா காளை குருவி பழங்கொண்டா. பார்த்தீங்களா எப்படி நிற்காங்க? சாப்பாடு ரெடியாக இருக்கா? எதுக்கு சாப்பாடு நாங்கள் சாப்பிட்டோம், எவ்வளோ கொடுக்கோம் சார். உங்களுக்கு கிடைக்கணுமா கால் இல்லைங்களா? சரியா? இப்போ இப்போ போடுங்க. ம் ஆ மாஷா அல்லாஹ். பார்த்தீங்களா நல்லா சாப்பிட்றாங்க. ம் மாஷா அல்லாஹ். அவங்க நல்லா காற்றை வாங்கிட்டு சாப்பிட்றாங்க. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். கிடப்பாங்க. நாம சாப்பிட்றது போல் இந்த பறவை பட்சிகளும் சாப்பிட தானே வேணும். அதுக்கு அல்லாஹ் தானே கொடுத்தீங்க. மரத்தில் வரைக்கும் மரத்தில் வரைக்கும் அதுக்கு ஆ உங்களுக்கு இருக்கு மக்கள் சாப்பிட சாப்பாடு இருக்கு பயப்படாங்க. ஆமாம், பாருங்க தென்னந்தோப்பு போல அழகான கடலை இந்த காற்று. இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.